இன்னைக்கு நம்ம சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல Greater Chennai Police, Airport Authority of India, C I S F மற்ற சில சிஎஸ்ஆர் ஃபண்டிங் மூலிமா ஒரு புதுசா ஒரு திட்டம் இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். இந்த திட்டம்ல என்னன்னா, இருக்கிறது என்ன என்ன வசதிகள் இருக்கு நம்ம ஏர்போர்ட்ல பாதுகாப்பை பத்தி சிட்டி சைட் சொல்றாங்கன்னா ஏர்போர்ட் அவுட் சைட்ல இந்த மாதிரி வசதிகள், யார் யார் இங்க பேசஞ்சர்ஸ் வர்றாங்க, யார் யார் இங்க வேலை செய்யறாங்க, ஏர்போர்ட் வர்றாங்க போறாங்க, அவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு சரியான தரணும், மீதி வசதிகள் போலீஸ் சார்பில் அவங்களுடைய செக்யூரிட்டிக்கு டிராபிக் போக்குவரத்து பத்தி அதை நல்ல அவங்களுக்கு சேவை தரணும். இது முயற்சியில இன்னைக்கு ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறோம். ஸோ இது திட்டத்துல நம்ம இருக்கிறது இங்கே காவலர்கள் இருக்கிறாங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ஸ்ல, அவங்களுக்கு தனியா பயிற்சி கொடுத்துட்டு பேசஞ்சர் ஃப்ரெண்ட்லி, யார் யார் வருவாங்க அவங்களுக்கு பேசுறதுக்கு இப்படி பேசணும், எந்த எந்த லாங்குவேஜ் பேசணும்னா அதுக்கு ஒரு தனியா பயிற்சி கொடுத்துருக்கோம். அவங்க இருக்கிறத மண்ணு இருக்க ஏதாவது குறை இருக்குன்னா எப்படி உடனடி அதில் நடவடிக்கை பண்ணிட்டு அந்த பதில் சொல்லணும். அந்த பயிற்சி கொடுத்துட்டு சில பேருக்கு ஒரு தனியா ஒரு யூனிஃபார்ம்ல ஒரு ஜாக்கெட் கொடுத்துருக்கோம். தூரத்திலிருந்து பார்த்தாதானா நல்ல தெரிஞ்சுக்கலாம் இவங்க காவலர்கள் நம்ம சேவையில நம்ம பாதுகாப்புல டியூட்டியில இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சில பெட்ரோல் வெஹிக்கிள் நம்ம தமிழ்நாடு மாண்பு முதலமைச்சர் சார் கடந்த மாதத்தை நம்ம சென்னை சிட்டி போலீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அதுல தனியா ஒரு பெட்ரோல் ரெண்டு வாகனங்கள் இங்கே இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு இந்த ஏர்போர்ட் சேவையில இதை இன்னைக்கு இருந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. சில சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ்ல ஒரு பக்கி கொடுத்துருக்காங்க. அந்த பக்கி நம்ம பேசஞ்சர்ஸ்க்கு ஒரு இடத்துல அடுத்த இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு, நம்ம பெட்ரோல் காவலர்களுக்கு ரோந்து போறதுக்கு அதை பயன்படுத்துறதுக்கு இன்னைக்கு இருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேசஞ்சர்ஸ் டெய்லி இங்கே ஏர்போர்ட் போறாங்க வர்றாங்க. அது மேலே பதினஞ்சாயிரம் பேர் இங்கே வேலை செய்கிறாங்க. அண்ட் மீதி பேசஞ்சர்ஸ் கூட யார் யார் வருவாங்க அதுக்கு சேவை இன்னைக்கு இருந்து நல்லா பண்ணணும். சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல நம்ம சிட்டி சைடு எங்கே கிரேட்டர் சென்னை போலீஸ் பாதுகாப்பு இருக்குன்னா சரியான நடவடிக்கை பண்ணிட்டு நம்ம பேசஞ்சர்ஸ்க்கு யார் யார் வராங்க நல்ல சேவை பண்றதுக்கு இது ஒரு திட்டம். Thank you.
எவ்வளோ கான்ஸ்டபிள்ஸ் டிப்ளாய் பண்ணிருக்கீங்க? ரவுண்ட் the clock அவங்க தேவை.
என்ன இருக்கிறது நம்மகிட்ட இங்க ரெண்டு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு போலீஸ் ஸ்டேஷன் நிறைய பேர் இருக்கிறோம். பட் இவங்களுக்கு ஒரு தனியா ரவுண்ட போற ஆளுக்கு யார் யார் கான்ஸ்டபிள் நம்ம பீட் போறாங்க அந்த மாதிரி பீட் இருக்கும். இது இது முன்னாடி இருந்தது. பட் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பயிற்சி கொடுத்துருக்கோம். பேசஞ்சர் ஃப்ரெண்ட்லி, பீப்புள் ஃப்ரெண்ட்லி, நம்ம பொது மக்கள் போறாங்க வர்றாங்க, அவங்களுக்கு சேவை எப்படி தரணும். சப்போஸ் ஏதாவது அவங்களுக்கு தேவை இருந்தாலும் நம்ம கிட்ட வரவாங்கன்னா எப்படி அவங்ககிட்ட பேசணும், சாஃப்ட் ஸ்கில்ஸ் சொல்றாங்க. ஸோ நல்ல பேச்சுவார்த்தை, நல்ல அட்ரஸ், ஒரு என்ன குறை இருக்குன்னா எல்லாரும் ஸ்டேஷன் கூட போக முடியாது. ஸோ அவங்களுக்கு ஒரு தனியாக பேடு தர்றோம். அதுல எல்லாம் கம்ப்ளைண்ட் ஃபார்ம்ஸ் இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் ஃபார்ம் அதில் நம்ம டைப் பண்ணிட்டு கொடுக்கலாம். ஸோ ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு கொடுத்த இமெயில் இல்லைன்னா எஸ்எம்எஸ் அந்த மூலியமா சொல்லிடலாம். அதை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இருந்து ஆரம்பிக்கிறோம். சில சில டிஃபிகல்டிஸ் வரும், அதை பார்த்துக்கலாம்.
சார், சென்னையில் வந்து போதைப் பொருள் வந்து அதிகமான கடத்தல நடந்துட்டு இருக்கு. இப்போ சென்னை விமான நிலையம் வந்து பிரதானமாக இருக்கு.
சரி, அந்த போதை பொருள் பத்தி இன்னைக்கு நான் பேச மாட்டேன். நான் நிறைய முறை நம்ம பேசிட்டோம். நம்ம டிஜிபி சார் அண்ட் நம்ம ஏடிஜிபி என்ஃபோர்ஸ்மெண்ட் கரெக்ட் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு பார்த்தோன்னா எவ்வளவு ஆண்டுல கடந்த ரெண்டு ஆண்டிலிருந்து மேக்சிமம் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நமக்கு தமிழ்நாடுல இருக்கு போதை பொருள்கள் பத்தி. அது மட்டும் இல்லை, ஈவன் டொபாக்கோ ப்ராடக்ட் குட்கா பார்த்தோன்னா நம்ம ஆல் டைம் ஹை சீசர்ஸ் இருக்கு. நம்ம டீம்ஸ் டெய்லி இந்த வேலையில இருக்கிறாங்க. ஸோ நம்ம நாட்டுல நம்ம சிட்டில இதை பத்தி நீங்க கேக்குறீங்கன்னா நம்ம சரியான நடவடிக்கை இருக்கு. எப்பவுமே zero tolerance policy towards drugs and say no to drugs. நம்ம ஒரு கேம்பெயின் இருக்கு, விழிப்புணர்வு இருக்கு, நடந்துட்டே இருக்கிறோம்.
சார், ஜாபர் சாதிக்கோட விசாரணை எப்படி சார்?
சரி, அதை நான் இன்னைக்கு ஒன்லி இது பேசுறேன், அதை பத்தி நான் தனியா
ஜாபர் சாதிக் ஜாபர் சாதிக்கோட விசாரணை சார்.
சார், கிளாம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இந்த மாதிரி சேவைகள் தொடருமா?
அதிகமாக சார்
என்ன?
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு இந்த மாதிரி சேவைகள்
சி, கிளம்பாக்கம் நம்ம தொகுதியில வராது, அது தாம்பரம்ல வருது. ஸோ தாம்பரம் கமிஷனர் கிட்ட நீங்க தயவுசெய்து.
Sir அதிகமாக போதைப் பொருட்கள் வந்து குஜராத் மாநிலத்தில்.
okay, thank you. சி, அதை இன்னைக்கு நான் அந்த பத்தி பேச மாட்டேன், அதை தனி. Thank you, thank you.